You can now make online payments to Sri Jayewardenepura Kotte Municipal Council via GovPay.
ආකාරයට වාර්තාගත කිරීමක් සිදු විසින් තීරණය කර ඇති අවස්ථාවකදී තෝරාපත් කර ගැනීම ඉවත් කරනු ලබනවා අතර අඩුම ඡන්ද ගණනාවක් අඩාලචේனை ප්‍රාදේශීය සභාවේ ගරු සභාපති වශයෙන් எனவே கௌரவமான உறுப்பினர்கள் அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்கான கௌரவ தவிசாளருடைய பெயர்களை பிரதிக்கின்ற பொழுது தன்னுடைய பெயரை அறிமுகம் செய்து அறிவித்துவிட்டு அட்டாளைச்சேனுடைய பிரதேச சபை தவிசாளர் பதவிக்காக இருவருடைய பெயர்கள் பிரதிக்கப்பட்டிருக்கின்றது. கௌரவ உறுப்பினர்கள் கௌரவ உறுப்பினர் அப்துல் சமது முகமது உவைஸ் என்பவருடைய பெயர் பிரேரிக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறே கௌரவ உறுப்பினர் சாஹிர் ஃபாஹிமா என்றவருடைய பெயரும் பிரேரிக்கப்பட்டிருக்கின்றது.
லீகலாக யோசிக்கிறதுக்கு இந்த படத்தில் ஒன்றும் இல்லை. லீகலாக தான் சொல்கிறோம் நாங்கள்.
நாங்க ரகசியமாக நீங்க பகிரங்கமாக ஒரு ஒரு கருத்தை சொல்றதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரது.
நாங்கள் எங்க நாங்கள் பயணமாக செல்றது எந்த ஆப்ஷனும் இல்லை எங்களுக்கு.
எங்களுக்கு எனக்கு ரகசியமாக தாங்கோ, அதன் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்ளலாம் என்று பெண்மணி சொல்றார்.
அது அது அதுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு இந்த தேவையில்லை. எங்களை நாங்கள் மெஜாரிட்டியாக போகணுன்றது நாங்கள் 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 சொல்கிறோம்.
அந்த அந்த வசனத்தை தவிர்த்துக் கொள்ளுங்க. மெஜாரிட்டி இல்லை, உங்களோட கௌரவ உறுப்பினர் உங்களோட கருத்தை மட்டும் சொல்லுங்க.
எங்களுக்கு இது மூலம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் பகிரங்கமாக தான் சொல்கிறோம்.
நாங்க இல்ல, நான் சொல்றேன்
நான் சொல்கிறேன், பகிரங்கமாக தான் சொல்கிறோம்.
ஆ நானும் சொல்றேன்.
இந்த பெரும்பான்மை பற்றி சட்ட ஏற்பாடுகளிலே இல்லை. எனவே அதை ஒரு புறம் வைத்துவிட்டு தங்களால் முன்வைக்கப்படுகிற கருத்துக்கள் தொடர்பில் போதிய அளவு நியாயாதிக்கம் இருந்தால் அதனை பற்றி பேசிக்கொள்ளவும், அதோடு ஏனைய உறுப்பினர்கள் சொல்லுகின்ற விடயத்திலும் சற்று கரிசனை எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் எந்த வாக்கை பகிரங்கமாகிறதுக்கு எனக்கு ஆணையை தருமாறு பண்ணிக்கொள்ளும்.
ஒரு ரகசியமான வாக்கெடுப்புக்கு செல்வோம். கௌரவ தலைவர் தெரிவு பகிரங்க அடிப்படையிலா அல்லது ரகசியமான அடிப்படையிலா மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பில் ஓபனாவே இல்லையா சார்?
இல்ல, அது ஓப்பனாவே பகிரங்கமாகவே தானே இருக்கு. பெரும்பான்மைக்கு தீர்மானம் எடுக்கணும்னு போட்டாங்க.
நாங்க ஓபனா கௌரவ உறுப்பினர், நான் ரெண்டு விடயத்தை சொல்றேன். இந்த மெஜாரிட்டி என்று வசனம் சொன்னீங்க, அது இல்லை.
இல்ல, இப்ப சொன்னாங்கல்ல
அப்போ நீங்கள் இப்போ மெஜாரிட்டியாக பார்க்க போகிறீங்க.
இல்ல இல்ல அது டிசிஷன் எடுக்க போறீங்க. இல்ல, கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் இருங்களேன்.
நீங்கள் மெஜாரிட்டி வச்சு தான் டிசிஷன் எடுக்கணும்.
மெஜாரிட்டி டிசிஷன்ல இதை எடுக்கலாமா?
இத நீங்க என்னப்ப சொல்லப்படுற கருத்துக்கள்ல மெஜாரிட்டியா சொன்னாலும் நாங்க வர அங்க வர வேண்டிய நியாயாதிக்கத்தின் அடிப்படையில
இந்த இந்த ம். அது மீண்டும் ரகசியத்துக்கு நீங்க மெஜாரிட்டி கொடுக்க போறீங்க.
ரகசியத்தை தான் நாங்க விரும்புறோம்.
ஆகவே அது ரகசியமாக எடுக்கணும், நீங்க முடிவு எடுக்கலாம்.
அதான் சொல்றோம்.
இல்லை, நான் கேட்கறது இல்லை, ரெண்டு ஓட்டிங் தேவையில்லைன்னு சொல்லி
ரெண்டு ஓட்டிங் தேவைப்படும். நீங்க எந்த சந்தர்ப்பத்தை சொன்னாலும் ரெண்டு ஓட்டிங் தேவைப்படும். நீங்க எப்படி என்றால்
இந்த ரக ரகசியமாவா பரகசியமாவா இந்த வாக்கெடுப்பு நடத்துறங்கிறதுக்கு ஒரு ஒரு இல்லை இல்லை ஒரு மெஜாரிட்டி என்றதை வச்சு தீர்மானம் எடுக்க சொல்லி எந்த இடத்தையும் சொல்லலைன்னு சொல்றீங்க.
ஒரு ரகசிய வாக்கு, எஸ்
அப்ப என்னத்துக்கு மெஜாரிட்டி பார்க்க போறீங்க?
மெஜாரிட்டி இல்ல, அது அந்த கருத்தை சொல்றதுக்கு ரகசியமான சந்தர்ப்பத்தை தாரோம்.
சரி, இப்ப மூன்று பேர் இல்லை, கொஞ்சம் நான் சொல்றேன், நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் ஒரு ஒரு ஆள் மட்டும்தான் ரகசியமாக வாக்கெடுக்கணும் என்று கேட்டிருந்து அந்த பொருளை மட்டும் கேட்டிருந்தா அவரோட கருத்தை நீங்க ஒரு ஆள் என்று இருந்தால் ஒரு ஆள் என்று இருந்தால் அவட நியாயபூர்வமான கருத்துக்கள் இருந்தாலும் நீங்க அதை மறுதளிச்சு போட்டு பகிரங்கமாக வாக்கெடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு இருக்கா?
மூன்று பேர் சொல்ல வேணாம். ஒரு ஆள் இல்ல, திருத்திக் கொள்ளவும் ஒரு ஆள் இல்லை. ஒரு நியாயமான காரணங்களை சபையில்
அவ அவட அவட இன்றைக்கு அவ இப்ப இவிடத்தை சொன்னதை நிராகரிச்சுட்டு பகிரங்கமா போறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கா?
வச்சு இல்ல.
இல்லைன்னா நீங்க திரும்ப ஓட்டிங் நடத்து.
இல்ல, ரகசிய வாக்கெடுப்பில் எனக்கு பிரச்சனை இருக்கிறது.
தீர்மானம் இல்லைன்னா திரும்பி என்ன தீர்மானம்?
எனக்கு பகிரங்கமான வாக்கெடுப்பு.
அது அது அதை லாஜிக்கா சொல்லுங்க கௌரவ உறுப்பினர். உங்களுக்கு ரகசிய அடிப்படையில செய்யறதால தனக்கு கௌரவ உறுப்பினர்கள் ஒவ்வொருதாக பேசிக்கொள்ளவும். நான் மிஸ்டர் கௌரவ உறுப்பினர் அஸ்வர் அவருடைய கருத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். கௌரவ உறுப்பினர் அவர்களே, நாங்கள் சொல்ல வருகிற விடயம் ஒரு நியாயபூர்வமான இதாக இருக்க வேண்டும். நீங்கள் தான் ரகசியமாக தன்னுடைய வாக்கை அளிப்பதில் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பது லாஜிக்கா நீங்க ப்ரூவ் பண்ண முடியாது. இல்ல இல்ல அந்த பெரும்பான்மை பார்க்க வேணாம். எனக்கு அந்த கருத்து சொல்வதற்கு ரகசியமாக இடமளியுங்கள்.
ஆகவே பெரும்பான்மை தான் தீர்மானிக்க போகுது.
என்ன இது?
நீங்க இங்க உங்களுக்கு சில விடயங்களை தெளிவில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆகவே பெரும்பான்மை தான் தீர்மானிக்க போகுது.
கௌரவ உறுப்பினர்,
ஆகவே பெரும்பான்மை தான் தீர்மானிக்க போகுது.
இல்ல,
எஸ் நீங்க எஸ் இதுல
நீங்க தீர்மானிக்க
குறிப்பிட்ட நபரை நீங்க ரகசியமா எடுக்கலாம், எங்களை பயிர்.
இதுல அப்படி இல்ல, ரெண்டு முறையிலும் எடுக்க முடியல.
அதை நீங்க பகிரங்கமா சொல்லலாம், ரகசியமா சொல்லக்கூடாது.
சட்ட ஏற்பாடுகளின் பிரகாரம் கௌரவ உறுப்பினர்களே தங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்ள வேண்டாம்.
அதுக்கானது நீங்க ரகசியம் பகிரங்கமா நீங்க போடணும்.
கௌரவ உறுப்பினர்களே, இந்த சபையினுடைய கௌரவத்தை பேணிக் கொள்ளுங்கள். சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைவாக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டு செல்கின்றேன். இதில் புறநடையான விஷயங்களை நான் பேசவில்லை. எனவே ஒரு விசேடமான காரணத்தின் நிமித்தம் ஒரு தேவைப்பாடு எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு இடமளித்து நான் அதற்கு அடிப்படையிலே உங்களுடைய முடிவுகள் வெளிப்படுத்தப்படும். எனவே எஸ்.